ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட கிராம மக்கள் வசிக்கும் மலேயா கணபதி நகர் பகுதிக்கு பாமணி ஆற்றின் குறுக்கே பாலம் அமைத்து தர வேண்டும். இல்லையென்றால் தங்களுடைய அரசு ஆவணங்கள் அனைத்தையும் அரசிடம் ஒப்படைத்துவிடப் போவதாக பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர். திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டை தாலுகா எண்பத்தி இரண்டு துறைக்காடு கிராமம் தாக்கிழக்காடு ஊராட்சிக்குட்பட்ட மலேயா கணபதி நகர் பகுதியில் முன்னூற்றி ஐம்பது குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். சுமார் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் அந்த கிராமத்தில் சுமார் ஐந்து தலைமுறைகளாக வசித்து வரும் நிலையில் அப்பகுதியில் இருந்து பெரும் நகரான தாலுகாவான முத்துப்பேட்டை பகுதிக்கு செல்ல அப்பகுதி மக்கள் சுமார் ஐந்து கிலோமீட்டர் தூரம் வரை சுற்றிதான் செல்லக்கூடிய அவல நிலை ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக விபத்து காலங்கள், பிரசவ காலங்கள், ஆபத்து நேரங்களில் ஆம்புலன்ஸ் வருவதாக இருந்தால் கூட சுமார் ஐந்து கிலோமீட்டர் தூரத்திற்கு சுற்றிதான் மலேயா கணபதி நகர் பகுதியில் வரவேண்டிய சூழல் நிலவுகிறது. ஆகையால் மலேயா கணபதி நகர் பகுதி பொதுமக்கள் மட்டுமல்லாமல் செம்படையான் காடு, காளியம்மன் கோவில் கிராமம், அங்காளம்மன் கோவில் பேட்டை கிராமம், புதுக்கோட்டகம், கோவிலான் தோப்பு, காமராஜர் நகர், காமண்டியாடி, முத்துப்பேட்டை உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து பெருமளவில் விவசாயிகள் அப்பகுதியில் விவசாயம் செய்து வருகின்றனர். இந்த விவசாய பணி மேற்கொள்வதாக இருந்தால் கூட விவசாயிகள் ஐந்து கிலோமீட்டர் தொலைவிற்கு சுற்றிதான் மலேயா கணபதி நகர் பகுதிக்கு வரவேண்டிய சூழல் நிலவுகிறது. ஆகையால் அப்பகுதி கிராம பொதுமக்கள் தங்களுக்கு பாமணி ஆற்றின் குறுக்கே புதிய பாலம் அமைத்து தர வேண்டும் என அப்பகுதி பொதுமக்கள் சார்பாக இருபது ஆண்டுகளுக்கு முன்பு பணியாற்றிய மாவட்ட ஆட்சியர் உமாசங்கர் முதல் இன்றைய ஆட்சியர் சாருஸ்ரீ முதல் அப்போதைய அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், மாவட்ட ஊராட்சி ஒன்றிய பெருந்தலைவர், பேரூராட்சி நிர்வாகம், ஊராட்சி நிர்வாகம் உள்ளிட்ட பல்வேறு அரசு துறை அதிகாரிகளை நேரில் சந்தித்தும் மனுக்கள் வழங்கப்பட்டன. பாமணி ஆற்றின் குறுக்கே பாலம் அமைப்பதற்கு ஐந்தரை கோடி ரூபாய் வரை நிதி ஒதுக்கியதாக பொதுப்பணித்துறை, நீர்வளத்துறை சார்பில் தகவல் வழங்கப்பட்டிருந்தும் அந்த ஆற்றின் குறுக்கே பாலம் அமைப்பதற்கு இதுவரையிலும் எந்தவிதமான நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை. ஆகையால் உடனடியாக துறை சார்ந்த அதிகாரிகள் தங்கள் பகுதிக்கு பாமணி ஆற்றின் குறுக்கே பாலம் அமைத்து தர வேண்டும் என மலேயா கணபதி பொதுமக்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். மேலும் தங்கள் கோரிக்கைக்கு அரசு செவி சாய்க்கவில்லை என்றால் எதிர்வரும் சட்டமன்ற தேர்தல், உள்ளாட்சி தேர்தல் உள்ளிட்ட அனைத்து தேர்தல்களையும் புறக்கணிப்பது மட்டுமல்லாமல் தங்களுடைய குடும்ப அட்டை, ஆதார் அட்டை, அரசு ஆவணங்கள் அனைத்தையும் அரசிடம் ஒப்படைக்கப் போவதாக மலேயா கணபதி நகர் பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர்.
வணக்கம். திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டை தாலுக்கா தம்பிக்கோட்டை கீழக்காடு ஊராட்சியில் ஊராட்சியை சேர்ந்த கீழக்காடு மலையா கணபதி நகரில் வசிக்கின்ற ஒரு முந்நூற்றி ஐம்பது குடும்பங்கள் வசிச்சுட்டு இருக்கோம். இங்கே வந்து நாங்கள் டவுன் நகரம் செல்வதற்கு ஐந்து கிலோமீட்டர் தூரம் சுற்றி போட்டுருக்கோம். ஏன்னா பாமணி ஆற்றின் குறுக்கே பாலம் கேட்டு நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பதில் கலெக்டர் உமாசங்கரில் ஆரம்பித்து இன்றைக்கி இருக்கிற கலெக்டர் உட்பட நாங்கள் அந்த மனு கொடுத்துட்ருக்கோம். இருந்தும் அரசு வந்து செவி சாய்க்கலை, எங்கள் மனுவை செவி சாய்க்காமல் இருக்காங்க. அதுக்கு மதிப்பீடு வந்து ஒரு அஞ்சே முக்கால் கோடி ரூபா பட்ஜெட் போட்டாங்க. பட்ஜெட் போட்டதோட சரி, இன்ன வரைக்கும் அதுக்கான நிதி பண்ண என்ன காரணம்னு தெரியலை. இது சம்பந்தமாக கலெக்டரு, தாசில்தார், ஆர்டிஓ, எம்எல்ஏ, எம்பி இப்படி பலதரப்பட்ட மக்கள்கிட்டையும் மனு கொடுத்துட்டு தான் கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். ஆனால் அரசு இது வரைக்கும் கவனம் எடுத்து எங்களுக்கு கோரிக்கை நிறைவேற்றலை. இது வந்துனால இந்த மனு இந்த பாலம் எங்களுக்கு இருந்தால் பாமணி ஆற்றின் குறுக்கே இந்த பாலம் இருந்துச்சுனாக்கா எங்களுக்கு வந்து பள்ளிக்கூடம் போகிற பிள்ளைங்கள்லேருந்து மருத்துவமனைக்கு செல்லும் நோயாளிகள்லேருந்து விவசாயத்திற்கு வருகின்ற மக்கள் உட்பட இத்தனை இந்த பாலம் இல்லாதனால ஐந்து கிலோமீட்டர் தூரம் சுற்றி வர வேண்டியிருக்கு. இந்த பாலம் இருந்தால் நாங்கள் ஒரு கிலோமீட்டரில் நகரம் முத்துப்பேட்டை சென்றடையலாம். அன்னைக்கு நகரம்னு சொல்கிறதோட தாலுக்கா சென்றடையலாம். இது வந்து பல தடவை கொடுத்து கொடுத்து நாங்கள் பணம் கொடுத்துட்டு இருக்கோம் தவிர வாங்கி போட்டுட்டு இருக்காங்க தவிர இதை நான் அரசு எந்த நடவடிக்கையும் இல்லை. இது கலைஞர் ஆட்சியில் ஆரம்பித்து பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா அம்மா ஆட்சியிலையும் இன்னைக்கு இருக்கிற ஐயா ஸ்டாலின் உட்பட ஆட்சியில் உட்பட நாங்கள் மனு கொடுத்துட்டு இருக்கோம். நீ மக்கள் முதல்வர் இருந்தால் கூட சைபத்தில் ஆலங்காடு முகாம் நடத்துனாங்க, அங்கேயும் கூட கொடுத்துட்டு இருக்கோம். ஆனால் இதுக்கான எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டாங்க. அதனால அரசு இதை தனி கவனம் செலுத்தி எங்களுக்கு இந்த பகுதியில் பாலம் அமைத்து தர, பாமணியாற்றின் குறுக்கே பாமணியாற்றின் குறுக்கே பாலம் அமைச்சு தரணும். அப்படி அமைச்சு தரணும்னாக்கா நாங்கள் இருக்க எல்லாம் இங்கே இருக்க மக்கள் எல்லாரும் சேர்ந்து கூடியிருக்கிற ஆவணங்கள், அரசு சம்பந்தப்பட்ட அரசு ஆவணங்களை வந்து நாங்கள் அரசுகிட்ட ஒப்படைச்சிட்டு நாங்கள் அரசு சம்பந்தப்பட்ட ஊழ இது எலெக்ஷன்களை நாங்கள் இனிமேலுக்கு புறக்கணிக்க போகிறோம். ஏன்னா எங்களுக்கு அரசு இதை செவிசாய்க்க மாட்டேறாங்க, கொடுக்குற மனு மனுக்கள் மீது நடவடிக்கை எடுக்க மாட்டேறாங்க. அதனால எங்களுக்கு உடனடியாக இந்த பகுதியில் எங்களுக்கு பாலம் அமைச்சு கொடுக்கணும்னு நாங்கள் கேட்டு மீண்டும் மீண்டும் நாங்கள் கேட்டுக்கிறோம்.